Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு இதமாகவும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இளநீரை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த elaneerpayasam எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு இளநீர் எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸ் இளநீர் எடுத்து இதை கட் பண்ணி உள்ளே இருக்கிற இளநீர் தனியாகவும் அது உள்ளே இருக்கிற வழுக்க பகுதி தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடான பிறகு நல்லா திக்கான தண்ணி சேர்க்காத 1/2 லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பால் வந்து நம்ம நல்லா சுண்டை காய்ச்சற வரைக்கும் நல்லா இந்த பால் வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பால் காஞ்சிட்டு இருக்க இந்த டைமில் பாயசத்தில் சேர்க்குறதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று நம்ம ரெடி பண்ணுங்க. அதை நம்ம சைடு பைடில் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த பால் அது வரைக்கும் காஞ்சிட்டு இருக்கட்டுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த வழுக்கையில் பாதி வழுக்கையை இப்போ சேர்த்துக்கலாங்க. மீதி வந்து அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த இளநீரில் பாதி இளநீர் இப்போ சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணுங்க. இப்போ இந்த பால் நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்த பிறகு பால் வந்து நல்லா திக்கனாக ஆரம்பிக்கும் பாருங்கள். நல்லா திக்காகிட்டுருக்கு. இது கூட சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரட்டுங்க. இப்போ இந்த பால் நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம மில்க் மேட் சேர்த்துக்கலாங்க. மில்க் மேட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மில்க் மேட் சேர்க்கறதுனால இந்த பாயசம் நல்லா ஒரு க்ரீமியாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி மில்க் மேடில் வந்து இனிப்பு இருக்குங்க. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சுகர் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த இனிப்பு போதும்னு சொல்லி நான் இனிப்பு எதுவும் சேர்க்கலங்க. ஆல்ரெடி இளநீரில் வந்து இனிப்பு இருக்குங்க, அதனால் இந்த இனிப்பு போதுமானதுங்க. இப்போ இந்த பால் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கூல்டன் ஆகட்டுங்க. இந்த பாயசத்துக்கு நம்ம திக்கான தேங்காய் பால் தேவைங்க. அதுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது மாதிரி காட்டன் துணியை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த பாயசத்துக்கு வந்து தேங்காயோட முதல் பால் மட்டும் போதுங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு திக்கான வந்து தேங்காய் பால் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பாயசத்துக்கு நம்ம கார்னிஷ் பண்ணதுக்காக ஆல்ரெடி பாதி வழுக்கை யூஸ் பண்ணிட்டுங்க. மீதி இருக்கிற இந்த தேங்காய் பல்ப்பை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ தேங்காயோட பல்ப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இந்த பாயசத்துக்கு கொஞ்சமாக நட்ஸை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பாயசம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கூல்டவுன் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாயசம் செய்யறதுக்கு நீங்கள் ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண வேண்டாங்க. முன்னாடி நம்ம பால் செய்யறதுக்கு மட்டும்தாங்க ஸ்டவ் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பு இல்லாமலே இந்த பாயசம் வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோங்க. அடுத்து பாதி இளநீர் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இளநீர் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பாயசத்தில் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம கார்னிஷ்காக கட் பண்ணி வச்சிருந்த கோகோனட் பல்ப் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்களா. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து elaneerpayasam வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து சம்மருக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வந்து அப்படியே சர்வ் பண்ணலாங்க. இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் ஜில்லுன்னு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சம்மருக்கு குடிக்கும்போது கண்டிப்பாக இந்த elaneerpayasam வந்து இந்த சம்மருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த இளநீர் பாயசத்துக்கு நம்ம சுகரே சேர்க்கவே இல்லை பாருங்கள். இந்த இளநீர் இருக்கிற ஸ்வீட்னஸும் அந்த மில்க் மேட் இருக்கிற ஸ்வீட்னஸும் நமக்கு போதுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த elaneerpayasam வந்து மற்ற பாயசத்தோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. சப்போஸ் நம்ம வீட்டு யார் கெஸ்ட் வந்து கூட நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டக்குன்னு ரெடி பண்ணுற பாயசமும் கூடங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.